கிடைத்துள்ள செய்தி, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக மேலும் இருவரிடம் காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைந்திருக்கிறார். சாமுவேல் எபினேசர், அந்த மேலும் 2 பேர் யார், எதற்காக அவர்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்படுகின்றது, சொல்லுங்க.
மோகன், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் மேலும் 2 பேரை இன்று செம்பியம் காவல்துறையினர் பிடித்து விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த 5ஆம் தேதி மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து தற்பொழுது இதுவரை அவரை கொலை செய்த வழக்கில் 17 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இன்னும் அதாவது பூந்தமல்லி சிறையிலிருந்து இரண்டாவது முறையாக 3 நாள் திருமலை மற்றும் பொன்னை பாலு, அருள் ஆகியோரை காவல்துறையினர் காவலில் எடுத்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் திருமலையின் தொலைபேசி எண்ணை வைத்து விசாரணை மேற்கொள்ளும் பொழுது அவர் 2 நபர்களின் அதாவது தொலைபேசியில் 2 நபர்களுக்கு தொடர்பு கொண்டது தெரிய வந்ததை அடுத்து பிரதீப் மற்றும் முகிலன் என்ற 2 பேரை செம்பியம் காவல்துறையினர் தற்பொழுது விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றனர். தற்பொழுது இந்த கொலை வழக்கு தொடர்பாக சம்போ செந்தில் என்பவரை பிடிக்க தனிப்படை காவல்துறையினர் வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களுக்கு விரைந்திருக்கக்கூடிய நிலையில், அதே போல சீசிங் ராஜா பிடிக்க தனிப்படை காவல்துறையினர் ஆந்திரா மாநிலமும் விரைந்திருக்கக்கூடிய நிலையில், இதுபோல இந்த கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளிகளை காவல்துறையினர் நெருங்கிவிட்டதாகவும், அதே போல மேலும் இந்த கைது நடவடிக்கையானது விரிவடைந்து வருவதாகவும் காவல்துறை வட்டாரங்களில் தெரிவிக்கப்படுகிறது. மோகன்ராஜ்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சாமுவேல் எபினேசர்.